இன்றைக்கி நம்மளுடைய டாபிக் நல்ல செய்தி வரும் என்றால் வரம், நல்ல வரம் நமக்கு கிடைக்குது அப்படின்னு அர்த்தம். அதாவது மனம் குளிரும் நல்ல செய்தி வரும் வழிகளை நம்ம இன்னைக்கு பார்க்கலாங்க. அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது காலையில் எழுந்தவுடன் முதல்ல பெட்டிலேருந்து எழுந்த உடனே, நம்ம பெட்லேருந்து எழுந்த உடனே நம்ம செய்ய வேண்டியது 2 நிமிடம் தான். வெறும் 2 நிமிடத்தில் நம்ம சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வார்த்தைங்க. அதாவது இன்று எனக்கு எல்லாம் நல்லவையே நடக்கின்றன, இன்று எனக்கு எல்லாம் நல்லவையே நடக்கின்றன, நல்ல செய்திகள் என்னை நோக்கி வருகின்றன அப்படின்னு 2 நிமிடத்தில் நம்ம சொல்லலாங்க. இது நம் மனதை திறந்து நம் எண்ணங்கள் மாற்றும், எண்ணங்கள் நேர்மறையாக மாறும். அடுத்தது ரெண்டாவது என்ன அப்படின்னா நன்றி சொல்லும் பழக்கம். அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நாளில் நம்ம 3 விஷயங்களுக்கு நன்றி சொல்லணுங்க. இதுதான் கிராட்டிடியூடு அப்படின்றது. ஏதாவது ஒரு 3 விஷயத்துக்கு நம்ம நன்றி சொல்ல வேண்டும். இது நம் மனதை மாற்றும் மற்றும் நேர்மறை எண்ணங்களை கவரும். அதனால் தினமுமே 3 விஷயத்துக்கு நாம் நன்றி சொல்லும் பழக்கம் இருக்க வேண்டும். அடுத்தது 1 நிமிட ப்ரீதிங் நம்ம செய்ய வேண்டுங்க. இது எப்படி செய்யணும் அப்படின்னா 4 வினாடிகள் மூச்சை இழுத்து விட வேண்டும். அதாவது 4 வினாடிகள் மூச்சை இழுக்க வேண்டும் மற்றும் 4 வினாடிகள் நம்ம உள்ளுக்குள்ளே அந்த மூச்சு காற்றை வைக்க வேண்டும். 4 வினாடிகள் வெளியே இழுத்து விட வேண்டும். இப்படி நம்ம செய்து வந்தால் நமக்கு மனம் அமைதி பெறும். இது என்ன செய்யும்னா நம்மளுடைய மன அழுத்தத்தை குறைக்கும். மன அழுத்தம் இருக்காது. நமக்கு நல்ல எண்ணங்கள் நமக்கு தோன்றும். நல்ல எண்ணங்கள் தானாகவே வருங்க. அதனால இந்த மூச்சு பயிற்சி தினமுமே 1 நிமிடம் நாம் அனைவரும் செய்வோம். இரவுல நம்ம படுக்கும்போது நம்ம படுத்திருப்போம் இல்லையா, அப்போ நம்ம நல்ல செய்தியை கற்பனை செய்து பார்க்க வேண்டும். கற்பனை is equal to மனதின் காந்தம்ங்க. நம்ம நல்ல செய்தி நமக்கு வரும், நல்ல செய்தி வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு நம்ம கற்பனை செய்து நம்ம இது விஷுவலைசேஷன் அப்படின்னே சொல்லலாங்க. நம்ம கற்பனை செய்து நம்ம படுக்க வேண்டும். அப்பொழுது கண்டிப்பாக நல்ல செய்தி நம்மை தேடி வரும். அடுத்தது நல்ல வார்த்தைகள் நல்ல அலைகள், அதை பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது நாம் எப்போவுமே பேசும்போது நல்ல வார்த்தைகளாக பேச வேண்டுங்க.
நேர்மறை எண்ணங்களாக பேச வேண்டும். அதனால் நம்ம என்ன ஆகும் அப்படின்னா நல்ல அலைகள் வந்து இருக்கும். அதாவது நல்ல எனர்ஜி அந்த இடத்துல இருக்கும். நல்ல எனர்ஜி வரும்பொழுது நமக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் வந்து நமக்கு எளிதில் கிடைக்கும். அதனால் நல்ல வார்த்தைகளை நாம் உச்சரிக்க வேண்டும். இது எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லணும். நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் இது பயனுள்ளதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இது எனக்கு நல்ல பயன் தரும் அப்படின்னு சொல்லலாம். எல்லாம் சரியாகி வருகிறது அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் என்ன ஆகும்னா நேர்மறை ஆற்றலை வந்து உருவாக்கும். அதாவது நேர்மறை ஆற்றல்னாக்க பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் அந்த இடத்துல இருக்குங்க. பாசிட்டிவ் எனர்ஜியாக கிரியேட் ஆகும். இது என்ன ஆகும்னா நேர்மறை வார்த்தைகளை நம்ம சொல்ல சொல்ல உச்சரிக்க உச்சரிக்க அந்த இடத்துல நமக்கு பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்கும். பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் கிடைக்கும் போது நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் வந்து நம்மை தேடி தானாகவே ஈர்த்து கொண்டு வரும். அதனால் ஒரு ஈர்ப்பு விகுதியாக இது பயன்படுகிறது. அதனால் நேர்மறை எண்ணங்களால் நேர்மறை சொற்களாக நம்ம வந்து பேசி பழக வேண்டும். எல்லாம் சரியாகி வருகிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது நேர்மறை சொற்களால் நம்ம பேசி பழக வேண்டும். சுற்றத்தை துடைத்தல், நம்ம இதை பார்க்கலாம். அதாவது சுற்றுப்புறத்தை வந்து நம்ம துடைக்க வேண்டும். அதாவது மேஜை டேபிள் இருந்ததுன்னா டேபிளை நம்ம சுத்தப்படுத்தி வைக்கணும். சோஃபா சுத்தப்படுத்தி வைக்கணும். அதே மாதிரி நம்ம படுத்து கொண்டிருந்த நம்ம பெட்ஷீட், பில்லோ கவர்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணி துவைத்து க்ளீனாக சுத்தமாக வைக்கணும். வீட்டை எப்பொழுதுமே சுத்தமாக வைக்க வேண்டும்ங்க. மற்றும் வந்து வீட்டில் வந்து எப்பொழுதுமே நறுமணம் வீச வேண்டும். ஏதாவது ஒரு ஊதுபத்தி ஏற்றி வைத்தாலும் அந்த இடத்துல வந்து நேர்மறை ஆற்றல்கள் இருக்கும், நேர்மறை சிந்தனைகள் ஏற்படும். அதனால் நம்ம வந்து வீட்டை வாசனையாக வைக்க வேண்டும், தூய்மையாக வைக்க வேண்டும். அப்போதான் நல்ல எண்ணங்கள் தோன்றும், அந்த வீட்டில் நல்ல அதிர்வு அலைகள் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நல்ல செய்திகள் நம்மை தேடி வரும். அதனால் எப்பவுமே நம்ம இருக்கும் இடத்த வந்து நல்லா சுத்தமாக துடைத்து பெருக்கி வைக்க வேண்டும். ஒட்டடை இருந்தால் நம்ம க்ளீன் பண்ணி வைக்க வேண்டும். பெட் ஸ்ப்ரெட்டு, பெட்ஸு, பெட்ஷீட்டு எல்லாம் க்ளீனாக துவைச்சி வைக்க வேண்டும். மற்றும் வாசலை நல்லா பெருக்கி சுத்தமாக வைக்க வேண்டும். எப்பொழுதுமே அந்த வீட்டில் வந்து நறுமணம் வீச வேண்டும். இது வந்து நல்ல வைப்ரேஷன்ஸ், பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் மேற்கொள்ளும் இடமாக மாறும். மற்றும் நல்ல செய்திகள், நல்ல சிந்தனைகள் நமக்கு வரும்.
காலையில் வந்து 5லேருந்து 10 நிமிடம் வந்து நம்ம சூரிய ஒளியை பார்க்க வேண்டுங்க. அதாவது இது மனதுக்கும் சரி உடலுக்கும் சரி இது வந்து நமக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும். சூரிய ஒளியில் நம்ம நின்றால் ஒரு 10 நிமிஷம் போதுங்க, நம்ம மனதுக்கும் சரி நம் உடலுக்கும் சரி அமைதி கிடைக்கும். அதனால் ஒரு 10 நிமிஷம் சூரிய ஒளி வந்து நம்ம மேலே படுற மாதிரி நம்ம நிற்கணுங்க. இது வந்து மன அழுத்தத்தை 30% குறைக்கும். அதனால் சூரிய ஒளி வந்து நம்ம மேல் மேலே வந்து பட வேண்டும். அதனால் தினமுமே ஒரு 30 நிமிடம் நம்ம சூரிய ஒளி நம்ம மேலே படும்படி நம்ம நிற்க வேண்டும். அப்படி இல்லைன்னா சூரிய நமஸ்காரமும் செய்யலாம். கை கூப்பி சூரிய பகவானை நம்ம நமஸ்காரம் செய்யலாம். இது நம் மனதிற்கும் உடலுக்கும் அமைதி கிடைக்கும். அதனால் தினமுமே சூரிய ஒளியை பார்க்கும் பழக்கம் நமக்கு இருக்க வேண்டும். மேலும் நாம் வந்து சிறு சிறு செயல்கள் நம்ம தினம்தோறும் செய்து வர வேண்டும். இது வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னா, நம்ம நன்றி கூறுதல் இருக்க வேண்டும். அவசியம் நன்றி கூறுதல் நம்ம டெய்லி செய்துக்கிட்டே வர வேண்டும். மற்றும் வந்து உதவி செய்யலாம். நம்ம மற்றவர்களுக்கு உதவி செய்யும்போது நமக்கு தானாகவே அந்த ஆற்றல் வந்து நமக்கு பிற்காலத்தில் உதவும். மற்றும் வந்து நம்ம வந்து புன்னகை, ஒரு புன்னகை, ஒரு ஸ்மைல் நம்ம செய்ய வேண்டும். எப்பொழுதுமே ஒரு சிரித்த முகத்திற்கு வந்து ஒரு நல்ல அப்ரோச் இருக்குங்க. அதாவது நல்ல வைப்ஸ் கிடைக்கும். அதனால் நம்ம எப்போவுமே ஒரு அழகான சிரிப்பு, ஒரு புன்னகையோடு இருக்க வேண்டும். நன்றி, thanks, thanks, thank you அப்படின்னு நம்ம சொல்லலாம். மற்றும் வந்து நம்ம வந்து நன்றி, அதாவது உதவி செய்யலாம், ஹெல்ப் பண்ணலாம். ஏதாவது ஒரு சிறிய விஷயத்தில் நம்ம ஹெல்ப் பண்ணினோன்னா இதெல்லாம் வந்து ஒரு ஆற்றல் வந்து நமக்கு தானாகவே நம்மை தேடி நம்மிடம் ஒரு பங்காகவே நம் வாழ்க்கையில் இது ஒரு நல்ல அலையாக திரும்பி வருகிறது. அடுத்தது பார்த்தோம்னா நல்ல செய்தி, நம்பிக்கை எழுதும் பழக்கம். தினமுமே ஒரு ஒயிட் ஷீட்டில் இல்லை ஒரு புக்கில் நம்ம வந்து இன்று எனக்கு எல்லாமே நல்லதாக அமைந்தது அப்படின்னு நம்ம எழுத வேண்டும்ங்க. எனது வாழ்க்கையில் தினமும் நல்ல செய்திகள் நுழைகின்றன. எனது வாழ்க்கையில் தினமும் நல்ல செய்திகள் நுழைகின்றன. எனது வாழ்க்கையில் தினமும் நல்ல செய்திகள் நுழைகின்றன அப்படின்னு நம்ம ஒரு பேப்பரில், ஒயிட் பேப்பர்லேயோ அப்படி இல்லைன்னா ஒரு புத்தகத்துலேயோ தினமும் எழுதும் பழக்கம் இருக்க வேண்டும்ங்க. இது ஒரு தினமுமே ஒரு ரிமைண்டராக இருக்கும். அடுத்தது பிரார்த்தனைங்க. நீங்கள் எந்த கடவுளை யாரை நம்பினாலும் ஒரு நிமிடம் நீங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும்.
இறைவனையோ அல்லது பிரபஞ்சத்தையோ யாரை முழு மனதாக நீங்கள் நம்புகிறீர்களோ ஒரு நிமிடம் நீங்கள் பிரார்த்தனை செய்து மனதை குளிர வைக்க வேண்டும். இந்த வழிகள்லாம் நம்ம தினசரி நம்முடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாகவே நம்ம வைத்து கொள்ள வேண்டும்ங்க. நேர்மறை சொற்களால் நம்ம பேசும்போது நமக்கு நல்ல செய்திகள் தானே நம்மை வந்து சேரும். அது மட்டும் இல்லைங்க, அந்த இடத்தில் நேர்மறை ஆற்றல்கள், நல்ல வைப்ஸ், பாசிட்டிவ் வைப்ஸ் இடம்பெறும். அதனால் நல்ல நல்ல செய்திகள் நமக்கு வந்து சேரும். உங்களுக்கு கண்டிப்பாக மிரக்கல்ஸ், அதாவது அற்புதங்கள் நடக்கும். கண்டிப்பாக நம்முடைய மனம் குளிரும் நல்ல செய்தி நம்மை தேடி வரும். அதனால் நம்முடைய டாப்பிக்கு கண்டிப்பாக இந்த வழிகளை பின்பற்றினால் நமக்கு நல்ல செய்திகள் நம்மை வந்து அடையும். நாம் இன்னைக்கு மனம் குளிரும் நல்ல செய்தி வரும் வழிகளை பார்த்தோம் இல்லையா? எத்தனை வழிகள் இருக்குங்க. இந்த வழிகளை நம்ம தினம்தோறும் நம்ம பின்பற்றி வந்தால் நம்முடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக மனம் குளிரும் நல்ல நல்ல செய்திகள் வரும், அற்புதங்கள் நம்முடைய வாழ்க்கையில் தோன்றும். தினசரி நல்ல செய்திகளே நமக்கு வந்து சேருங்க. அதனால நம்ம எல்லாரும் இந்த வழிகளை பின்பற்ற வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். மேலும் All In One Zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்ல கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. அதாவது இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.